வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி எதிரே தனியார் மதுபான கூடம் இயங்கி வருகிறது. பள்ளி எதிரே குடிமகன்கள் குடித்துவிட்டு தகாத வார்த்தைகளால் பேசி தகராறில் ஈடுபட்டு வருவதால் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படுகிறது. மதுபான கூடத்தை அகற்றக் கோரி பாஜக, பாமக, அமமுக, நாம் தமிழர் கட்சி, ஃபார்வர்ட் பிளாக், வனவேங்கை உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் தேவதானப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன் எதிரே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுபான கூடத்தை உடனே அகற்ற வேண்டும் என கோரி தமிழக அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பினர்.
நடவடிக்கை எடு. தமிழக அரசு நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இந்த போராட்டம் தொடரும்.
சேலம் மாவட்டம் ஆத்தூரில் சிலர் கருவுற்ற பெண்களை ஸ்கேன் செய்து கருவில் வளர்வது ஆணா பெண்ணா என கூறி வசூலில் ஈடுபட்டு வந்தது குறித்து தருமபுரி மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் டாக்டர் சாந்திக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து இணை இயக்குநர் தலைமையில் ஆத்தூர் டாக்டர் ஜெயலட்சுமி உட்பட பத்து பேர் கொண்ட மருத்துவக் குழு ஆத்தூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் ஸ்கேன் மூலம் பாலினம் கண்டறிந்து கருக்கலைப்பு செய்து வந்த ரஞ்சித்குமார் என்பவரை போலீசில் ஒப்படைத்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் புது பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள வீட்டில் ஸ்கேன் இயந்திரம் மூலம் பரிசோதனை செய்து பெண் கருவாக இருந்தால் கருக்கலைப்பு செய்து பனிரெண்டாயிரம் ரூபாய் வசூலித்தது அம்பலமானது. அவரிடம் விசாரிக்கையில் ஆத்தூர் புது பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள சீதா கேசவன் தெருவைச் சேர்ந்த மேரி என்பவரது வீட்டில் வாடகைக்கு குடியிருந்து வரும் சத்யா என்பவர் வீட்டிற்குள் வைத்து நான்கு மாத கர்ப்பிணிக்கு ஸ்கேன் மூலம் பாலின பரிசோதனை செய்தது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து ரஞ்சித்குமார், கூட்டாளிகள் அக்கிச்செட்டியா பாளையத்தைச் சேர்ந்த சவுந்தரராஜன், புரோக்கர் ஆத்தூர் வெங்கட்ராமன் ஆகியோரை மருத்துவக் குழுவினர் மடக்கி பிடித்தனர். அவர்களிடமிருந்து ஸ்கேன் இயந்திரம், மருத்துவ உபகரணங்கள், கருக்கலைப்புக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து ஆத்தூர் டவுன் போலீசில் இணை இயக்குநர் சாந்தி புகார் கூறினார். அதைத் தொடர்ந்து சவுந்தரராஜன் மற்றும் வெங்கட்ராமன் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர்.
கருவின் பாலினம் தெரிவிப்பது சட்டப்படி குற்றம். இருந்தாலும் மக்கள் வந்து முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் வயிற்றுல இருக்க குழந்தை ஆணா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சட்டவிரோதமான கும்பல் கையில சிக்கி அவங்க கிட்ட அதிகமான பணத்தை இழந்து அவங்கள ப அவங்க எங்க சொ வர சொல்றாங்களோ அங்க போய் வயிற்றுல இருக்க குழந்தைய ஆணா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிற விஷயம் இப்போ தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் நிறைய நாங்கள் வந்து மக்களை வந்து கைது செய்தோம். சட்டவிரோதமான கும்பலை கைது செய்து மாவட்ட ஆட்சியர்கள் குண்டாஸ்ல போட்டாங்க. தருமபுரி மாவட்டத்திலிருந்து மக்கள் அங்கே பண்றது குறைஞ்சி இப்போ மற்ற மாவட்டத்தை நோக்கி கருவின் பாலினம் தெரிஞ்சுக்கிறதுக்காக சேலம், ஆத்தூர், திருப்பத்தூர், குப்பம், கிருஷ்ணகிரி, காவேரிப்பட்டினம் இப்படி பல இடங்கள்ல வந்து அந்த அவங்க வர சொல்ற இடத்துக்கு கர்ப்பிணி பெண்கள் போறாங்க. போய் அங்க போய் தெரிஞ்சுட்டு வந்து அது பெண்ணுன்னு சொல்லிட்டாங்கன்னா அதை சட்டவிரோத கருக்கலைப்புக்கு ஈடுபடுறாங்க. அந்த அந்த மாதிரி பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ரகசிய தகவல் வந்தது. அது பேர்ல மாவட்ட ஆட்சியரும் எங்கள் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குனர் அவர்கள் டாக்டர் ராஜா சார் அவர்களும் கொடுத்த அனுமதியின் பேர்ல நாங்க வந்து அந்த தகவலை தொடர்ந்து நாங்கள் ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கருவில வந்து நாலு மாத கர்ப்பிணி அவங்க வந்து என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போறாங்க. ஏற்கனவே வந்து இப்போ கள்ளக்குறிச்சியில மதியானம் நாங்கள் வந்து ஒரு கும்பலை பிடிச்சோம். அது வந்து ரஞ்சித் குமார் அப்படிங்கிறவரு. அவர் வந்து ஏற்கனவே ஒரு வயிற்றுல என்ன குழந்தைன்னு பார்த்து பையன்னு சொல்லி திரும்ப ரிப்பீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. அவங்களும் எங்க எங்க தருமபுரி பெண்ணும் போனதுல பார்த்தீங்கன்னா அந்த இடத்த நாங்கள் வந்து ஒரு வீட்டில் வச்சு ஹாலில் பார்க்குறாரு. அங்கே சட்டவிரோதமான கருக்கலைப்பு மாத்திரைகளும் இருந்தது. கிட்டத்தட்ட நாற்பது பேக்கெட்டு எம்எம்ஐ கிட்டு அப்படின்றது இருக்கு, எம்டிபி கிட்டு. அது வந்து இல்லீகலாக வச்சிருக்க கூடாது அவரு. அது இல்லாமல் ரெண்டு ஸ்கேன் மிஷின் நாங்கள் பறிமுதல் பண்ணோம். அது இல்லாமல் பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்ததும் நாங்கள் பறிமுதல் பண்ணோம். அதில் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ரெண்டு பேர் வந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க. கண்டிப்பா அந்த கர்ப்பிணி பெண்களை தான் நாங்க படம் எடுத்து போட போறோம். இவங்க தான் வந்து வயிற்றுல என்ன குழந்தை தெரிஞ்சு வந்தவங்க. சட்டவிரோதமான செயலை செய்யறதும் தப்பு, அதுக்கு போறதும் தப்பு. அதனால தயவு செய்து பொதுமக்களுக்கு அதை மட்டும் நாங்க தெரிவிச்சுக்கிறோம். பெண்கள் வராம இருந்தா அவங்களுக்கு வேலை இல்லை, அதனால அவங்களுக்கு வேலை கொடுக்காதீங்க. இந்த சட்டவிரோத செயலுக்கு பப்ளிக் உடன்படாதீங்க. எந்த குழந்தையா இருந்தாலும் ரெண்டு குழந்தை போதும். அது பெண்ணா இருந்தாலும் ரொம்ப நல்லதுதான். இப்ப இருக்க நிலைமையில இந்த காலகட்டத்துல பெண்கள் தான் நாட்டின் கண்கள் சொல்றோம் உதட்டளவுல, ஆனா அதை நம்ம செயல்படுத்துறது இல்லை. அதனால தயவு செய்து அதான் பொதுமக்கள் மாறினா எங்களுக்கு வேலை இருக்காது.
புதுச்சேரியை சேர்ந்தவர் software engineer John D Britto, வயது இருபத்தி எட்டு. அதே பகுதியைச் சேர்ந்த ஆழ்கடல் நீச்சல் வீராங்கனை தீபிகா, வயது இருபத்தி ஆறு. பிரிட்டோவும் தீபிகாவும் கல்லூரி நண்பர்கள். பிரிட்டோவுக்கு தீபிகா மீது காதல் ஏற்பட்டது. கடந்த ஆண்டு காதலர் தினத்தில் ஈசிஆர் சாலையில் பேரா மோட்டாரிங் செய்து பறந்து கொண்டே தீபிகாவிடம் தனது காதலை ப்ரப்போசல் செய்தார் பிரிட்டோ. அதை ஏற்றுக்கொண்ட தீபிகா தங்களது திருமணத்தை கடலுக்கு அடியில் நடத்த வேண்டும் என பிரிட்டோவிடம் தெரிவித்தார். ஆழ்கடல் நீச்சல் பயிற்சியாளர் அரவிந்த் தருண் ஸ்ரீ வழிகாட்டுதலின்படி பிரிட்டோவிற்கும் தீபிகாவிற்கும் புதுச்சேரி பழைய துறைமுக பீச்சில் திருமணம் நடைபெற்றது. முறையான பாதுகாப்பு உபகரணங்கள் அணிந்து கடலில் ஐந்து கிலோமீட்டர் தூரம் போட்டில் சென்றனர். அங்கு சென்ற பின் ஐம்பது அடி ஆழம் வரை மணமக்கள் நீந்தி ஆழ்கடலுக்குள் சென்றனர். ஆழ்கடலுக்குள் அலங்கரிக்கப்பட்ட மணமேடை முன்பு வண்ண மீன்கள் கூட்டம் நடுவில் புதுமண ஜோடி மோதிரம் மாற்றி கிறிஸ்தவ முறைப்படி தடபுடலாக திருமணம் செய்து கொண்டனர்.
நாங்கள் வந்து பார்த்தோம்னாக்கா ஃபோர் இயர்ஸாகவே வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். லாஸ்ட் இயர் பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து அவங்களுக்கு நான் ப்ரப்போஸ் பண்ணேன். எப்படி ப்ரப்போஸ் பண்ணேன்னு வந்து பார்த்தோன்னா, பேராமோட்டரிங் வழியாக வந்து அவங்களுக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணேன். எதனாலனாக்கா ஒரு அவேர்னஸ் ஒன்று கொடுக்கணும், ஏர் பொல்யூஷன் அதிகமாக இருக்குது, அது அவேர்னஸ் ஒன்று கொடுக்கணுன்றதுக்கோசமே வந்து அவங்கள அப்ரோச் பண்ணுறதுக்கோசம், சாரி இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கோசம் அவங்கள நான் அப்படி கொடுத்தேன். நான் அது அவங்களுக்குமே ரொம்ப இம்ப்ரெஸ்ஸாக இருந்தாங்க அவங்க. இது நான் எதனால் வந்து இதை கொடுத்தேனாக்கா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, எக்ஸாம்பிள் இந்த மேரத்தான்லாம் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. இது கேன்சர் ஆர் எய்ட்ஸ் இதுமாரி வந்து இதுமாரி கொடுத்துட்டே இருப்பாங்க அவங்க. சரி, நானும் என்னால் முடிஞ்சது நான் வந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு அவேர்னஸ் ஒன்று கொடுக்கணுன்றதுக்கோசம் பேராமோட்டரிங் பண்ணி நான் பண்ணேன். அதுக்கப்புறமா இவங்க வந்து ப்ரொஃபஷனல் ஸ்கூபா டைவிங், அவங்க அவங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரியே வந்து நாங்கள் வந்து அண்டர் வாட்டர் மேரேஜ் நாங்கள் அதுவும் நாங்கள் பண்ணோம். நான்.
வாட்டர் பொல்யூஷன், ஓஷன் பொல்யூஷன் நிறைய பொல்யூட் ஆகுது. நிறைய பிளாஸ்டிக் வந்து நம்ம வீட்டில் இருக்க குப்பையே வந்து நம்ம ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ண மாட்டோம். ஸோ நிறைய இப்போ ஓஷன் கடியில் வந்து அவ்வளோ குப்பை சேர்ந்துருக்கு. நான் ரெகுலராக டைவ் பண்ணுறதுனால எனக்கு வந்து தெரியுது, நான் அவ்வளோ குப்பை பார்க்குறேன். ஸோ இதை நான் இதில் வந்து விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து மேரேஜ் சூஸ் பண்ணேன். ஸோ டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணாலும் நிறையா நிறைய பேருக்கு ரீச் ஆகும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து மேரேஜ் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் யூஸ் பண்ண தென்னை ஓலை, டெக்கரேட்டிவ்ஸ்க்கு வந்து தென்னை ஓலை, இந்த பூ இதெல்லாம் தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தோம். இதெல்லாம் எல்லாமே ஒரிஜினல், எதுவுமே பிளாஸ்டிக் கிடையாது. அண்டு நாங்கள் அந்த ரிங் வச்சிருந்த அந்த இது கூட பாட் கூட அந்த வந்து ஷெல் தான், ஒரிஜினல் ஷெல் அது. ஸோ அதுக்காகவே தேடி கண்டுபிடிச்சி அதை அதை அந்த மாதிரி செட் பண்ணியிருந்தோம். ஸோ கடலுக்கடியில் பார்க்கும்போது என்னை சுற்றி நாங்கள் அந்த வெட்டிங் பண்ணும்போது வெறும் ஃபுல்லாக ஃபிஷ்ஷஸ்ஸு, அந்த அந்த வேர்ல்டே வந்து நாங்கள் இப்போ நான் ரெகுலராக ஒரு டிவிலையோ இல்லை சோஷியல் மீடியாவில் பார்க்குறேன்னா ரெகுலராக வெட்டிங் என்ன ஒரு டெக்கரேஷன், மண்டபம் அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து ஃபுல்லாக தண்ணி, தண்ணிக்குள்ளே ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக ஃபிஷ்ஷஸ்ஸு, அந்த கோரல்ஸு அந்த மாதிரிலாம் அந்த இருக்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட். அண்டு நாங்கள் அந்த மாதிரி அந்த வெட்டிங் பண்ணது எங்களுக்கு அது ஆக்சுவலி ஒரு லக்கின்னு கூட சொல்லலாம்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கடற்கரை பகுதியில் கடந்த ஒரு மாத காலத்திற்கும் மேலாக கடல் சீற்றம் அதிகமாக காணப்படுகிறது. இதனால் கோயில் முன்பு கடற்கரை பகுதியில் அதிக அளவில் கடல் அரிப்பு ஏற்பட்டு வருகிறது. சுமார் ஐம்பது அடி நீளத்தில் எட்டு அடி ஆழத்திற்கு கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. பக்தர்கள் படிக்கட்டு பகுதியிலிருந்து கடலுக்குள் இறங்க முடியவில்லை. பாதுகாப்பு கருதி படிக்கட்டு பகுதியில் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. கடலரிப்பு ஏற்பட்டுள்ள இடங்களில் பாறைகள் மற்றும் பெரிய அளவிலான கற்கள் வெளியே தெரிகின்றன. கடலில் நீராடும் பக்தர்களுக்கு உடலில் காயங்கள் ஏற்படுகிறது. இதுகுறித்து சென்னை ஐஐடி குழுவினர் திருச்செந்தூர் கோயில் கடற்கரையிலிருந்து அமலி நகர் வரை கடல் அரிப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். மத்திய புவி அறிவியல் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தேசிய ஆராய்ச்சி மையத்தைச் சேர்ந்த விஞ்ஞானி ராமநாதன் தலைமையிலான ஒன்பது பேர் குழுவினர் திருச்செந்தூர் கடற்கரையில் ஆய்வு மேற்கொண்டனர்.
கோயில் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்களிடம் கடற்கரையில் இதுவரை நடந்த சம்பவங்கள் குறித்து கேட்டறிந்தனர். பின்னர் கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ள பகுதியில் நடந்து சென்று ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து கடல் பகுதியை ட்ரோன் மற்றும் ஜிபிஎஸ் கருவிகள் மூலம் ஆய்வு செய்து அதன் அறிக்கையை புவி அறிவியல் அமைச்சகத்திடம் வழங்க உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
தமிழ்நாடு கடற்கரை இப்போ எங்களுடைய டேட்டா வந்து நைன்டீன் நைன்டிலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்கும் சேட்டலைட் இமேஜ் ஆய்வு செய்ததுலேருந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் தமிழ்நாடு கடற்கரை வந்து எரோட் ஆகிட்டு. ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து பப்ளிக் டொமைன் எங்களுடைய வெப்சைட்டில் வச்சுருக்கோம். ஸ்டேக் ஹோல்டர்ஸ்னு சொல்லுவோம், அதாவது ஒருங்கிணை இதோட தொடர்புடைய துறைகள்லாம் இருக்கும். For example fisheries, W R D, water resource department, P W D, forest, maritime board, இவங்களுக்கெல்லாம் இன்புட்ஸ் கொடுப்போம். அவங்களுடைய சஜஷன் அல்லது ப்ராப்ளம் எதுவும் இருந்ததுனாக்கா அதை சால்வ் பண்ணுறதுக்கு மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நாங்கள் டெக்னிக்கல் சர்வீஸ் மாதிரி கொடுத்தோம். நாளைக்கு இந்த இன்டெப்த் ஸ்டடி பண்ணுறதுக்காக ஒரு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் சில இது எடுக்க போகிறோம். ட்ரோன் சர்வே, அது வந்து டோப்போகிராஃபி அது வேணுங்கிறதுக்காக ட்ரோன் சர்வே பண்ண போகிறோம். ஆர்டிகே சர்வேயும் பண்ண போகிறோம். இது ரெண்டும் தான் நாளைக்கு பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கோம். முன்னாடி சொன்னது மாதிரி இயற்கைக்கு அதனுடைய போக்கில் ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டால் ஒரு இடத்துல அரிப்பும் ஒரு இடத்துல மண் சேர்க்கையும் ஏற்படுது. இதுதான் நடந்துட்டு இருக்கிற பொதுவான உண்மை.
கடல் சீற்றத்தின் காரணமாகன்னு ஒரு இது இருக்குது, அது உண்மைதானா? இந்த கடலரிப்பு ஏற்படுறதுக்கு?
அதுவும் ஒரு காரணம், ஒன் ஆஃப் the factor. கடல் சீற்றம்னு சொல்ல முடியாது. வேவனுடைய இப்போ எக்ஸ்ட்ரீம் காலநிலை பருவ பருவ கால மாற்றம் சொல்றோம் இல்லையா, இதனால வந்து நம்மளுடைய வேவ் எனர்ஜி வந்து அதிகமாக இருந்திருக்கு, வேவ் ஆக்ஷன் அதிகமாக இருக்கு.
ம்.
அதே மாதிரி எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் சில சைக்ளோன் வர்றதும் இப்போ அதிகமாக இருக்கு. இப்போ நம்ம பே ஆஃப் பெங்கால் பார்த்துட்டாக்கா அதிகமான புயல் உருவாகிறதுக்கான காரணிகள்லாம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
ஏன்னா இங்கே கிட்டத்தட்ட நிறைய கடலோர பகுதிகளில் வந்து தூண்டில் பாலம் ஒன்று போட்டிருக்காங்க. அது தொடர்பாக இதற்கான எதுவும் பாதிப்புகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதுவும் ஒன் ஆஃப் the reason. நான் சொன்னது மாதிரி இயற்கையோட ஓட்டத்தை நம்ம எங்க தடை பண்றோமோ அதனுடைய பிரதிபலிப்பு அடுத்த பக்கத்துல தொடரும்.
தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் தங்கசாமி, வயது நாற்பது. இவர் கீழப்பாவூர் டாஸ்மாக் பாரில் வாட்ச்மேன் டியூட்டி பார்த்தார். இவர் குவார்ட்டர் பாட்டில்களை வீட்டில் பதுக்கி கூடுதல் விலைக்கு விற்று வருவதாக பாவூர் சத்திரம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தொடர்ந்து போலீஸ் எஸ்ஐ உமா மகேஸ்வரி தலைமையிலான போலீசார் தங்கசாமி வீட்டில் ரெய்டு நடத்தினர். வீட்டிற்குள் பதுக்கி வைத்திருந்த ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு குவார்ட்டர் மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். தங்கசாமி கைது செய்யப்பட்டார். மதுரை அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட பதினோரு கிராமங்களில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க ஏலம் விடப்பட்டது. சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக பாஜ தலைவர் அண்ணாமலை தலைமையிலான குழு மத்திய சுரங்க அமைச்சர் கிஷன் ரெட்டியுடன் டெல்லியில் இன்று நேரடி பேச்சுவார்த்தை நடத்தியது. விவசாய சங்க நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
குறிப்பா இந்த டங்ஸ்டன் மைனிங் அதனால பாதிப்புக்குள்ளாயிருக்கக்கூடிய பகுதிகள் என்னென்ன? நீர்நிலை பிரதேசங்கள், கோவில்கள், சமண படுக்கைகள், ஒருபோக விவசாயிகள் சார்பாக பேசினாங்க. குறிப்பாக பெரியார் அணையிலிருந்து வரக்கூடிய நீர்ப்பாசனம், அதையெல்லாம் பொறுமையாக நம்முடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயா கேட்டுக்கிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், இதற்கு முன்பு இந்த மைனிங் திட்டம் அறிவிக்கப்பட்ட பிறகு, இது முதல்ல இருந்தே நண்பர்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர் பதினான்காம் தேதி G S I Geological Survey of India report கொடுக்குறாங்க. அதன் பிறகு மத்திய அரசு மாநில அரசுக்கு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்திற்கு பதில் எழுதிய பொழுது கூட மாநில அரசு குறிப்பாக பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் இருக்குன்னு சொல்றாங்க. நூத்தி தொண்ணூத்தி மூணு ஹெக்டேர், நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் எங்கேயும் நிறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மாநில அரசு வைக்கல. அதன் பிறகுதான் இந்த மைனிங்கே போகுது, ஆக்ஷன் போகுது. இது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழாம் தேதி ஒரு தனியார் நிறுவனம் ஆக்ஷன்ல எடுத்த பிறகு கிராம மக்கள் அப்ஜெக்ட் பண்றாங்க. சோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் உடனடியாக நம்முடைய மந்திரி ஐயா கிஷன் ரெட்டி அவர்களை சந்திச்சு அதை நிறுத்தி வச்சாங்க. கிராம மக்கள் அவர்கள் இன்னைக்கு வந்திருப்பது இரண்டு கோரிக்கை. ஒண்ணு, நிறுத்தி வச்சதுக்கு நன்றி சொல்வதற்கு. அதே போல கிராம மக்கள் முழுமையாக முழுமையாக நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று புள்ளி ஆறு நான்கு ஏக்கர் முழுமையாக இந்த பகுதியிலிருந்து மைனிங் வரக்கூடாது. பல்லுயிர் தளம் மட்டுமல்ல, பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் மட்டுமல்ல, முழுமையா வேண்டாம். எப்பொழுதுமே பிரதமர் அவர்கள் விவசாயிகளுடைய நண்பரா இருக்கிறாங்க. பிரதமர் மோடி ஐயா அவர்கள் எப்பொழுதுமே தமிழகத்திற்கு பாதுகாவலராக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்முடைய அமலக்கார ஐயா எல்லாம் குறிப்பிட்டு பேசினாங்க. அதனால் தமிழக மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இந்த மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், குறிப்பா இந்த நாயக்கர்பட்டி வெள்ளாளப்பட்டி டங்ஸ்டன் பிளாக் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு ஏக்கர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி அதிகாரப்பூர்வமாக நாளை வர இருக்கு. அதிகாரப்பூர்வமாக நாளை மத்திய அரசு நாளை வர இருக்கு. கிஷன் ரெட்டி ஐயா அவர்கள் நேரடியாக நம்முடைய பிரதமர் ஐயா அவர்கள்.
अरे माइक नीचे करना। ஜியோ வேணும்னு கேட்கப்ப வந்து நான் இன்னைக்கு இரவுக்குள்ள வந்து பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சுட்டு நாளை உங்களுக்கு உறுதியான தகவல், உறுதிப்படுத்த தகவல் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் அதை வாங்கின பிறகு நீங்கள் ஊருக்கு செல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பேப்பரில் வந்து இந்த மக்கள் இவ்வளோ திரண்டு நீங்கள் போராட்டம் பண்ணீங்க, உங்கள் போராட்டத்தில் ஒரு இந்தியாவுக்கே ரோல் மாடலான ஒரு போராட்டம், எந்த ஒரு அரசாங்க சொத்துக்கும் எந்த ஒரு ஒரு பைசா சேதாரம் இல்லாமல் நடத்துனீங்க, அதனால வந்து இந்தியாவுக்கு இது ரோல் மாடலான இது, நாங்கள் முழுமையாக வரவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.